மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று தான் வீசப்போகிறது. மேலும் சுப காரியங்கள், சுப வெற்றிகள்லாம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றன. சனீஸ்வர பகவான் உங்களை விட்டு விலக இருக்கிறார்கள். செல்லும்போது நீங்கள் இழந்ததையும் தர நினைத்ததும் நீங்கள் கேட்க நினைத்ததும் ஒட்டுமொத்தமாக இந்தா என்று வைத்துக்கொள் என்று சாமி உங்களுக்கு தருவார்கள். ஆக உங்களுக்கு தீயவர் என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் கூட நன்மை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் சுக்கிரன், உச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் மற்றும் ராகு பகவான் எல்லோருமே எல்லோருமே உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நிலைகள் தான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக சனீஸ்வர பகவான் விடுதலையானாலும் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றியும் மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள், பங்காளி பகையாளி பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகின்றன. நீங்கள் அமர்ந்து பேசினால் எல்லாமே சுமூகமாகவும், ஆக இத்தனையும் நீங்கள் மறந்துவிட்டு உங்கள் நிலையில் நீங்கள் இருந்து கொண்டு இல்லாமல் எல்லோரையும் அனுசரித்து நீங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்கள், உங்களை அவர்கள் அணைத்து செல்லக்கூடிய நேரங்கள் இந்த சனி பெயர்ச்சி காலமாகவும் குரு பெயர்ச்சி காலமாகவும் வருகிறது. அதிர்ஷ்ட காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு இன்னும் சிறப்பான பொறுப்பான பொற்காலம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆக எல்லாமே ஒளிமயமான காலங்கள் தான். குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, வேறு வேறு பிரச்சனைகள்லாம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். மகர ராசி நேயர்களுக்கு இனி எல்லாமே சுபிட்சமாகத்தான் இருக்கும். மகர ராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சீனிவாச பெருமாள் வெங்கடாஜலபதியினுடைய தரிசனங்கள், அவர் சம்பந்தப்பட்ட சோஸ்திரங்கள், ஸ்லோகங்கள் கேட்க பெற்றாலும் சிறப்பு தான். அந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் சேவித்தாலும் இன்னும் இன்னும் சிறப்பு தான். மாணவ செல்வங்கள் மற்றும் கலைத்துறையை சேர்ந்தவர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள் மற்றும் எல்லோருக்கும் அந்த மகர ராசியை சேர்ந்த அத்தனை ஆண் பெண் பாலர் இருபாலருக்கும் சிறப்பான மகிழ்ச்சியான பொற்காலம் நன்றாக இருக்கிறது. கட்டிட கட்டும் யோகம், வாகனங்கள் புதிய வாகனங்கள் சேரும், ஆடை ஆபரணங்கள் சேரும். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக காசிக்கு போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், நம்ம ஆலய தரிசனங்கள் போக முடியாமல் தள்ளி போய் கொண்டிருக்கிறவர்கள் கூட இந்த ஆலய தரிசனங்கள் தித்திக்கும். நாடு கடந்து நாடு சென்று தரிசனங்களும் செய்ய வாய்ப்புகள் நிறைய கைகூடி வரும்.